நம்புவதற்கு முன் உறுதி செய்யுங்கள். உங்கள் சொத்து பரிவர்த்தனைக்காக ஒரு வழக்கறிஞரை எவ்வாறு உறுதிப்படுத்துவது என்பது பற்றிய நடவடிக்கைகள். ஒருவர் தகுதியுள்ள வழக்கறிஞர் என்பதைக் கண்டுபிடிப்பது எப்படி? அவர்கள் சீராக சூட் அணிந்திருக்கிறார்கள் என்பதாலா? அவர்கள் சட்ட சொற்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதாலா? அல்லது அவர்கள் தங்களை ஒரு வழக்கறிஞராக அறிமுகப்படுத்துகிறார்கள் என்பதாலா? ஒருவரை வழக்கறிஞராக நியமிக்கும் முன் செல்லுபடியாகவும் பயிற்சி சான்றிதழ் சிஜில் அமலான் என உறுதிப்படுத்துங்கள். யாராவது உங்களிடம் தங்கள் சேவையை வழங்கினால் அவர்களின் பெயர், முகவரி மற்றும் அவர்களது சட்ட நிறுவனத்தின் தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்புவதற்கு முன் உறுதி செய்யுங்கள். ஏமாறாதீர்கள். பின்வரும் இரண்டு கட்டாய நடவடிக்கைகள் மூலம் உங்கள் வழக்கறிஞர் தகுதியுள்ளவரா என்பதை உறுதி செய்யலாம். நடவடிக்கை ஒன்று. மலேசியா பார் இணையதளத்தில் உள்ள சட்ட அடைவை பார்வையிடுங்கள். அந்த வழக்கறிஞரின் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை உறுதிப்படுத்துங்கள். பதிவு இல்லை என்று காண்பிக்கப்பட்டால் உறுப்பினர் துறை ஜபாட்டான் கே ஆஹ்லியான் யை தொலைபேசி அல்லது மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். நடவடிக்கை இரண்டு. தகுதியுள்ள வழக்கறிஞர்களுடன் அனுபவம் கொண்ட குடும்பத்தினரும் நண்பர்களும் யாராவது இருந்தால் அவர்களிடம் பரிந்துரைகளைப் பெறுங்கள். சுருக்கமாக, நடவடிக்கை ஒன்று. மலேசியா பார் இணையதளத்தில் உள்ள சட்ட அடைவை பார்வையிடுங்கள். அந்த வழக்கறிஞரின் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை உறுதிப்படுத்துங்கள். பதிவு இல்லை என வந்தால் பூஜ்ஜியம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்பது ஒன்று என்ற எண்ணிற்கு அழைத்து அல்லது membership at Malaysian bar dot O R G dot my முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பி உறுப்பினர் துறையை ஜபாட்டான் கே ஆஹ்லியான் தொடர்பு கொள்ளுங்கள். நடவடிக்கை இரண்டு. அறிந்த மற்றும் நம்பகமான நபர்களிடம் பரிந்துரை பெறுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வழக்கறிஞரை தேர்ந்தெடுப்பது உங்கள் சட்டபூர்வமான உரிமை. மற்றவர்கள் தங்களது விருப்பத்தை உங்கள் மேல் கட்டாயமாக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் வழக்கறிஞர் உங்கள் தேர்வு. புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் சட்ட பாதுகாப்பு இங்கிருந்தே துவங்குகிறது.